வணக்கம் மக்களே, நான் உங்கள் Manavai LMS. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மணப்பாட்டில் தூயாவி நடுநிலை பள்ளி சார்பாக ஒரு மாபெரும் மராத்தான் போட்டி நடைபெற்றிருக்கு. அந்த மராத்தான் போட்டி பார்த்தீங்கன்னா பள்ளி வரலாற்றில் முதல் முறையாக நடத்தப்பட்ட இந்த மராத்தான் போட்டியில பங்கு பெற்று பரிசு வென்ற மாணவன் ராகவன் நினைவாக பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்டோர் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில கலந்து கொண்டு சிறப்பித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா பங்கு மக்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த விழாவே மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கு. உண்மையில மராத்தானை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நம்ம உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது போன்ற போட்டிகள் வந்து வருடந்தோறும் நம்ம ஊரில் நடத்தினா உண்மையில எனக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாணவ மாணவிகள் பங்கு பெறக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அது இல்லாமல் இந்த வருஷம் இந்த போட்டியான நடத்தியிருக்கிறது மிகவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மராத்தான் போட்டி பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர் கொடியசைச்சு தொடங்கி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விழா ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாக குழுவினர் எடுத்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஏராளமான பங்கு மக்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே கலந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாணவ மாணவிகள், பார்வையாளர்கள் என இந்த விழாவை மிக சிறப்பாக இன்னைக்கு நடைபெற்றிருக்கு. இந்த மராத்தான் போட்டி பார்த்தீங்கன்னா தூயாவி ஆலய வளாகத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட 4000 மீட்டர் வந்து சுற்றி ஊரை சுற்றி, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆயத்தெரு வழியாக போய் நடுத்தரு, ரேடியோ தெரு, லைன் தெரு, அப்படியே மலையில் ஏறி மலை தெரு வழியாக வந்து மீண்டும் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா தூயாவி ஆலய வளாகத்தில் வந்து இந்த விழா, இந்த போட்டியானது நிறைவு பெற்றிருக்கு. உண்மையிலே ரொம்பவே சந்தோஷம். இந்த போட்டியில் வின் பண்ண எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் பங்கு பெற்ற எல்லாருக்குமே மிக சிறப்பான நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற வீடியோக்களுக்கு கண்டிப்பாக Manavai LMS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்கள் மணப்பாட்டான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்க என்று பல நேரங்களில் திருமணங்களிலும் பல இடங்களிலும் கூற நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த 16 செல்வங்களில் அடங்கி இருப்பது கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், புகழ், செல்வம், பட்டம், பதவி, இப்படி 16 செல்வங்கள் வரும். அந்த ஆயுளில் அடங்கி இருப்பது உடல் நலமும் மனநலமும்.
எப்படியும் ஒரு 3-4 கிலோமீட்டர் இருக்கும். நல்லா சுத்தி வந்திருக்காங்க. எல்லாருமே சுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில நபர்களை தவிர நினைக்கிறேன். எல்லாருமே சுத்தி இருக்காங்க. உண்மையில் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க உண்மையிலே சுத்தினது என்ன தலைப்புன்னு மனசுக்குள்ள நீங்க ஃபுல்லா சிந்திங்க. ஆரோக்கியமான வாழ்வு. இந்த ஆரோக்கியமான வாழ்வுக்கு இவங்க தான் முதல் படி. அதனால தயவு கூர்ந்து அதை மனதில் இருத்தி சிந்திக்க தொடங்குங்கள். கண்டிப்பாக பரிசு பெற்ற நாங்க ஒரு முதல் 20 நபர்களை தேர்ந்தெடுக்க இருக்கின்றோம். ஆகவே கண்டிப்பா பரிசுகள் கொடுத்திருப்போம்.
கொஞ்சம் ஸ்பீக்கர் நவுட்டிங்க, அப்படி உட்காருங்களேன். சிஸ்டர்ஸ் உட்காந்துங்களா? உட்கார்ந்தா தான் கரெக்டாக இருக்கும். சிஸ்டர்ஸ் உட்கார்ந்தா தான் கரெக்டாக இருக்கும். உட்காந்துருவாங்க.